Hi hello friends, welcome to Thirumbi Paar channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நல்ல தரமான நான்கு வளர்ப்பு கிடாரி கன்றுகள் விற்பனைக்காக வந்திருக்குங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான கிடாரி கன்று. இந்த கன்றுகளுடைய டீட்டெயில் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி கால்நடைகள் சம்மந்தப்பட்ட வீடியோக்களுக்கு மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா நான்கு கன்று, நான்கு கன்றுக்குமே ஒரே தரமான கிடாரி கன்றுங்க. பத்து மாதத்து கிடாரி கன்று, பதினோரு மாதத்து கிடாரி கன்று, இதில் மொத்தம் நாலு கிடாரி கன்று. எல்லாமே நல்லா சுழி சுத்தமாக இருக்குது. அதே மாதிரி தண்ணி தீனிக்கு சொல்லவே தேவையில்ல, அவ்வளவு பெஸ்ட்டாக இருக்குதுன்னு சொல்லியிருக்காரு. அதாவது மாட்டு வியாபாரி ராஜா ஒரு இடத்துல தான் விற்பனைக்காக இருக்குங்க. வேணுங்கிற பட்சத்தில் ஸ்க்ரீனில் பாருங்கள், ராஜா அவருடைய நம்பர் கொடுத்துருக்குறேன், கால் பண்ணி பேசி வாங்கிக்காங்க. அதே மாதிரி இந்த கன்றுகளுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மொத்தம் நாலு கன்றுகள். இந்த நான்கு கன்றுகளோட ரேட்டு ஐம்பத்தி எட்டாயிரரூவா வருது மார்க்கெட் வேல்யூ. ஆனால் ஐம்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வீட்டிலேயே விற்பனை செய்கிறதுனால தந்துடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நீங்கள் நேரில் போய் பார்த்து பேசினாலும் சரி, அல்லது ஃபோன் மூலிமா நீங்கள் கால் பண்ணி பேசுங்க, ரேட் கொஞ்சம் அனுசரித்து கொடுப்பாரு. கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான கன்று, வளர்ப்புக்கு சொல்லிக்கவே தேவையில்லைங்க, அவ்வளவு தரமாக இருக்குது. கன்றுகள் பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா ஆரோக்கியமாக நல்ல சதைப்பிடிப்பாக இருக்குன்னு சொல்லி. அதே மாதிரி நல்ல நெட்டுவாட்டமான கன்று. இந்த கன்றெல்லாம் பாருங்கள் எந்த அளவுக்கு நெட்டுவாட்டமாக இருக்குன்னு சொல்லி. நல்ல முக அமைப்பு, உடல் அமைப்பு எதுவுமே குறை சொல்ல முடியாது. கச்சப் கன்று, இரண்டு கச்சப் கன்றுகளும் வேறு லெவலில் இருக்குது. கச்சப் கன்று சத்தியமாக சொல்கிறேன், இந்த ரேட்டுக்கு எங்கேயுமே கிடைக்காது. உடனே கால் பண்ணி பேசி வாங்கிக்காங்க. நல்ல தரமான கன்றுகள் வளர்ப்புக்கு.